Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால். வழக்கம் போல நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நம்ம கூட ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கும் நிறைய முக்கியமான சிறப்பான கேள்விகள் எல்லாம் கேட்க போறோம். சாரும் தெளிவான பதில் சொல்றதுக்காக தயாரா இருக்காரு. ஸோ கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள நம்ம சாரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar T V நேயர்களுக்கும் கோடான கொடிகளுக்கும் இன்னைக்காக நான் சொல்லார் பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். சார் இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து சமீப காலத்தில் வந்து நிறைய விபத்துகள் நடந்துக்கிட்டே இருக்கு சார். சிவகாசியில் வந்து அந்த தீப்பெட்டி விபத்தாக இருக்கட்டும், தொழிற்சாலை விபத்தாக இருக்கட்டும், குவாரிகளில் வந்து அந்த வெடிமருந்து விபத்தாக இருக்கட்டும், நிறைய சாலை விபத்தாக இருக்கட்டும் சார், தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கே சார். இதுக்கான காரணம் தான் என்ன சார்?
நம்ம ஏற்கனவே நம்ம படிக்க சொல்லி சொல்லியிருக்கேன், இந்த குருவோட பார்வை எப்போ ஒரு குருவோட பார்வை மறையுதோ, அதாவது ரிஷபத்தில் போயோ இல்லை அதை ஆட்சி இல்லாமல் ஒரு நட்பு கிரகம் இல்லாமல் அவன் போய் ஒரு ரிஷபத்தில் போய் உட்கார்றப்போ அந்த மறையிற தன்மை இருக்கப்போ எல்லா பிளானட்டுக்கும் பவர் வந்துடும். அப்போது குருவோட பார்வை இல்லாமல் போயிடும். ஸோ அந்த பிளானட்டுக்கெலாம் வந்து என்னென்னா அந்த பார்வையோட நிலை இல்லாதப்போ என்ன ஆகிடும்னா ஆட்டோமேட்டிக்காக அதோட நிலையை காட்டும். அதனால தான் செவ்வாயும் ராகும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. கடந்த இந்த ஒன்றரை மாதத்தில் பர்டிகுலராக இன்றைக்கி பர்டிகுலர் டைம் பார்த்தீங்கன்னா ரேவதியில் போயிருக்கார். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் வந்து செவ்வாய் போய் உட்காந்துருக்கார். இந்த செவ்வாய் போய் உட்கார்றப்போ ராகுவோட போய் உட்காந்ததுனால செவ்வாயும் ராகுவும் மோசமான பிளானட். இந்த ரெண்டு பிளானட்டுமே பெரிய பலன் கொடுக்காது. அதனால் என்ன ஆகிடும்னா ஒன்றா சேரப்போ இன்சிடென்ட் நிறைய ஏற்படும், ஆக்சிடென்ட்டுகள் நிறைய ஏற்படும். புரியுதா? எனக்கு தேவையில்லாத இந்த தண்ணி சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து விழுறது, இந்த படகு சவாரி பண்ணுறது, ஒரு அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இடத்துலலாம் ப்ராப்ளங்கள் ஏற்படலாம். அதே நேரத்தில் ஃபயர், இந்த செவ்வாயோட இது வந்து ஃபயர், ஸோ அங்காரம்னா நெருப்பு சம்மந்தப்பட்டது, சிவப்பு சம்மந்தப்பட்டது. அதனால் இந்த ஃபயர் ஆகக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. ஸோ இது மேஷத்தில் போய் உட்கார்ற வரைக்கும் இந்த ப்ராப்ளங்கள் ஏற்படும். இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் planets position பிரகாரம் அப்படியே இருக்குது. இருந்தாலும் மக்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஒரு மழை பெஞ்சாவோ, லாஸ்ட் டைம் கூட சொன்னோம், மழை பெஞ்சா வெளியே வர வேணாம், ரொம்ப ஒரு பக்குவத்தோடு இருங்க. முக்கியமாக நமக்கு தேவையான விஷயங்களை பண்ணிக்கோங்க, தேவையில்லாத விஷயங்களை இது பண்ணணும். இப்போ நிறைய அலர்ட் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட், எவ்வளோ விஷயங்களை காப்பாற்றிருக்காங்க. சில தீயணைப்பு படையெல்லாம் வச்சு திருநெல்வேலி அந்த நாகை மாவட்டத்திலலாம் பஸ்ஸு போய் இதில் மாட்டிக்க வேண்டியது, என்ன சொல்றீங்க, சபையில் போய் தண்ணி ஃபுல்லாகி அதிலெல்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நன்மைகள் வர்றதுக்கு காரணமே இந்த கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் சேர சொல்லியோ இல்லை குரு மறைய சொல்லியோ அதிகமாக, அது இல்லாமல் சனி எப்பவுமே தனியாக இருக்கக்கூடாது. சனி தனியாக இருந்தானா, அதுவும் அவனோட வீட்டில் ஆட்சி பெற்று தனியாக இருந்தானா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த ப்ராப்ளங்கள் இருக்குது. அதனால் ரொம்ப கவனம். அதுக்கப்புறமும் வரலாம், இன்சிடென்ட்கள் நிறைய வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, பேரழிவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக, ரொம்ப நம்ம ட்ராவல் பண்ணுறோம், நிறைய இடத்துக்கு போகணும், டூரிசத்துக்கு போகணும், அந்த அந்த பிளேஸ்லெல்லாம் போங்கோ, தப்பு இல்லை. மழை கிழ இதெல்லாம் முன்கூட்டியே நமக்கு ஒரு எச்சரிக்கை வந்ததுன்னா அந்த எச்சரிக்கையோட கவனத்தோட இருக்கு. ஸோ நம்ம சேஃப், நம்ம நம்ம காப்பாற்றிக்கிறதுனால நம்ம சேஃபை பார்க்கறது நல்லது. அப்போ அந்த கவனத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட்டுடலாம் அப்படின்றத சொல்கிறார். அதனால் எந்த மற்றபடி எந்த ஒரு பயமும் இல்லை. இப்போ இருக்க காலகட்டங்கள் அந்த மாதிரி சூழ்நிலையை ஏற்பட்டிருக்கு. ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் வேர்ல்டில் இந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் அஸ்ட்ராலஜி வழியிலையும் எங்களை மாதிரி ஆளுங்க வழியிலையும் நாங்கள் முன்கூட்டியே இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறதுக்கு காரணமே ஒரு ஆபத்துலேருந்து நம்ம தவிர்த்துக்கிறதுக்கான வழிகள் தான். அந்த நாலு கட்டங்கள் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கினீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு எப்படி இருக்கும், ஆறு மாதத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்கினா நம்ம இன்னும் நம்ம வாழறதுக்கான வழிகளை நம்ம பண்ணிக்கலாம். போகிற காலங்கள் ரொம்ப ஃபாஸ்டஸ்டான உலகம், அதை தாண்டி போகக்கூடிய நிலைமை நமக்கு வேணும். அதனால தான் இந்த இன்சிடென்ட்டுகள்லாம் நிறைய நடக்குது. இந்த இன்சிடென்ட்டுகள்லாம் நடக்கணும். அது இல்லாமல் மெயினாக இறை பக்தி, நமக்கு இறை தத்துவம் பக்தி வேணும். பக்தியோட வழி வந்து எடுத்துக்கினான்னா பலத்தை கூட்டிக்கணும். நிறைய பேர் இறை தத்துவம் இறைவை போய் வேண்டது கிடையாது, உடலோட பலத்தை கூட்டிக்கிறது நல்லது செயல். இந்த உடலோட பலத்தைன்றது மந்திரங்கள் அதை படிக்க சொல்லவோ இல்லைன்னா இறைவனை வேண்ட சொல்லவோ நம்ம அறியாமல் செய்யக்கூடிய அந்த மெடிடேஷன்ஸ் இதெல்லாம் பண்ண சொல்ல என்ன ஆகிடும்னா உடம்புல வந்து எனர்ஜி நமக்கு வரும். நம்ம உடம்புல இருக்கிற ஆறா வந்து டெவலப் ஆகும். சில விஷயங்கள் போகிறதுக்கு முன்னாடி இண்டி இண்டிகேஷன் காட்டும். அந்த இண்டிகேஷன் காட்டக்கூடிய நிலைமைகள் நமக்கு நல்லாயிடும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ சக்திகள், அந்த தெய்வ சக்திகள் பலமாயிடும். அந்த பலமாக சொல்ல அதோட இண்டிகேஷன் காட்ட சொல்ல சில இடத்துக்கு போகக்கூடிய விபத்தை நம்ம தவிர்த்துக்கலாம். அதாவது தலைக்கு வர்றதை தலைப்பாயோடு போகக்கூடிய நிலைமையை நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்றது தான் இந்த அஸ்ட்ராலஜியோட தத்துவம். அது மாதிரி தான் மக்கள் கவனத்தோடு இருந்தாங்கன்னா அது இல்லாமல் இதெல்லாம் பண்ண பண்ண இன்னும் ஒரு நல்ல ஒரு கலியுகத்தில் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு இறை பலம் கூட ஈஸியாக கிடைக்கும். அந்த மாதிரி பண்ண சொல்ல இந்த ஆக்சிடென்ட் தான் எவ்வளோ தவிர்த்துக்கலாம். நிறைய பேர் தவிர்க்க வச்சுருக்கோம். இருந்தாலும் மொத்தமாக சொல்ல சொல்ல அது அவங்க தான், நம்ம மக்கள் தான் எடுத்து அதுக்கான வழி பண்ணிக்கணுன்றதை சொல்கிறாங்க.
கண்டிப்பா சார். இப்போ வரப்போற காலகட்டங்கள்ல வந்து சமூக ஊடகங்களுக்கு வந்துட்டு கட்டுப்பாடு விதிக்கப்படுமா சார்? ஏன்னா இப்போ வந்து நிறைய பாசிட்டிவான நியூஸ் வரதை விட நெகட்டிவான விஷயங்கள் வந்து நிறைய வருது. இதனால இப்போ இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் வந்து என்னதான் பெற்றோர்களும் உறவினர்களும் ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தா கூட இல்லை இது கிடையாது, இது இப்படிதான் அப்படின்னு ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வரப்போற காலகட்டங்களில் குழந்தைங்க எல்லாமே ஒரு மாதிரி எல் நல்ல விஷயங்களை கூட இல்லை இது கெட்டது தான் அப்படின்ற மாதிரியான ஒரு பாதையில எடுத்துட்டு வராங்க சார்.
இப்போ நிறைய ஊடகங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ப பழிச்சிக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து இப்போது நாளை காலையில் நம்ம பார்க்குறோம், இன்னொருத்தரை பார்க்குறோம், நம்ம ரோட்டில் நடந்து போகிறோம், அவங்கள நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அவங்களே அந்த ஊடகத்தில் பக்கத்தில் இருக்கவங்களை பக்கத்தில் இருக்கிற புரியுது அந்த பழிச்சிக்கிறதுனால அதனால் ஒரு பெரிய பலன் வர போகிறதில்ல. இதில் நிறைய சப்ஸ்கிரைபர் பார்க்குறாங்க, இது நல்லா வருது, எங்களது நல்லா போகுதுன்றது ஒரு பெருமை இருக்கிறதோட பின்னாடி நம்ம நம்மளோட வாழ்வாதார வழ நிலைமை வந்து எவ்வளோ கெட்டு போகுது, எவ்வளோ த எவ்வளோ தெளிவில்லாத ஒரு நிலையில் நம்ம தள்ளப்படுறோம், எவ்வளோ மிகப்பெரிய ஒரு தெளிவில்லாத நிலையில் நம்ம தள்ளப்படுறோம், எவ்வளோ கீழே போகிறோன்றது அவங்களுக்கு தெரியும். அது மாதிரி நிலைகளை நம்ம உருவாக்க வேணாம். ஸோ மக்கள் வந்து நல்ல இப்பயே வந்து அது இல்லாமல் இதுவாது ஒரு பெரிய ஆளுங்க பார்த்து ஒரு வழி பண்ணி செயல் பண்ணக்கூடிய நிலைமை இருந்தாலும் கீழ் போகக்கூடிய நிலைமைகள் இப்போ பிள்ளைகள் சின்ன சின்ன பசங்க அதை பார்த்து அதுங்க அந்த நிலைமையை ஆரம்பிச்சிடும் ஃப்யூச்சரில். அதுங்க வந்து திட்டுறது, அதுங்க வழி பண்ணுறது நிலைமை, அதெல்லாம் மாற்று நிலைமைகள் வர சொல்ல இந்த ஊடகங்கள் சில விஷயங்களை ரொம்ப பயன்படுத்துறதோ ரொம்ப வழி பண்ணுறதோ இல்லை மக்களை வந்து தப்பாக பேசுகிறதோ அந்த மாதிரி ஒரு மரியாதை ஒரு வழி. அந்த காலத்தில் எந்த ஒரு பேச்சு எடுத்தாலும் ஒரு மரியாதை இருக்கும். அந்த மரியாதையை பேசக்கூடிய நிலைமையாக இருந்து ஒரு திருன்ற ஒரு வார்த்தையே ஒரு மரியாதைக்குரியது. அதை எவ்வளோ இப்போ கூட நம்ம எவ்வளோ பேசுகிறப்போ நம்ம பேசக்கூடிய எல்லாரை பற்றியுமே கண்ணியமாக பேசணும். அந்த கண்ணியமாக பேசக்கூடிய தன்மை எப்போ வருதோ அப்போ தான் வழி நல்லா. அப்போ தான் மக்கள் அந்த பிள்ளைகள் பார்க்குற பிள்ளைகளை அந்த கண்ணியமான நிலைமை பேசணும். ஆனால் வர காலகட்டத்தில் ரொம்ப மக்கள் மாறி இருக்காங்க, அதை எதுவும் மாற்ற முடியாது. ஆனால் ஊடகங்கள் வழியாக மாற்றக்கூடிய நிலைமைகள் சில வழிகள் இருக்குது. நல்ல வழிகள் பார்க்கலாம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, பரதநாட்டியம் இருக்குது, பாட்டுகள் இருக்குது, தெய்வ பாடல்கள் எவ்வளோ இருக்குது, மக்கள் வந்து அதை கவனிக்கலாம். நிறைய எஜுகேஷன்ஸ் இருக்குது, அந்த எஜுகேஷனை எடுத்துக்கலாம். புது புது எஜுகேஷன்ஸ் வருது, அந்த எஜுகேஷனை ஆன்லைன்லேயே நமக்கு வந்து வழி பண்ணுறாங்க, அது யூடியூப் மூலிமா நம்ம வழி பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரியா வாசகங்கள்லாம் எடுத்துகிட்டு இதெல்லாம் அவங்க பார்க்கறது நல்லது. சின்ன வயசுலேருந்தே இதெல்லாம் நம்ம காட்டி வளர்க்க சொல்ல அந்த பிள்ளைகள் வந்து நல்ல ஒரு வழியாக வளருன்றதான் என்னோடய எண்ணம். ஊடகங்கள் மூலிமா ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப இதை அதிகமாக பயன்படுத்துனால மக்கள் அந்த கவனங்கள் வந்து சிதறிடும், எண்ணங்கள் மாறிடும், எந்த ஒரு செயலுமே அவங்க செய்ய முடியாத நிலைமைக்கு ஃப்யூச்சருக்கு வருது. அதனால் ஊடகங்கள் வாயிலாக இருக்கலையும் ஒரு மரியாதை தத்துவமாக எடுத்துன்னு வர்றது நல்லது.
தொழில்நுட்பம் அப்படின்றது அந்த ஒரு கருவி மட்டும்தான் சார், அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றதுல இருக்கு.
பயன்படுத்தணுன்றத வழி.
ஓகே சார், சிறப்பு. தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார். இன்றைய காலகட்டத்தில் வந்து தனி மனித ஒழுக்கம் அப்படின்றது வந்து சீரழிஞ்சு விட்டதா சார்?
ஆமாம், போகிற காலத்தில் பார்த்தீங்கன்னா தனி மனிதனோட நிலைமை வந்து சீரழியக்கூடிய நிலைமையில் தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு மனசும் மனசுக்கு ஏற்ற மாதிரி சில பேச்சுகள், அது மூலியமாக துன்புறுத்துறது, நம்ம நிலையிலேருந்து மாறுறது, ஒரு இன்பம் இல்லாமல் இருக்கிறது, தன்னோட நிலையிலேருந்து டிப்ரெஸ் ஆகிடுறது, எல்லா நிலைமையும் வந்து தனி மனித ஒழுக்கத்திலேருந்து மாறுபடுற நிலைமை. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் நிறைய வழியில் டிப்ரெஸ் ஆகின்னு இருக்காங்க. நிறைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா படிக்க சொல்ல மாற்றங்கள் சரியாக கிடைக்கல, மார்க்கு நமக்கு கிடைக்கல, நம்ம போதிய வழி இல்லை, அந்த நிலைமை விட அந்த அவங்க நிலைமையே அந்த ஒழுக்கத்திலேருந்து மாறக்கூடிய நிலைமையாக இருக்குது. இதெல்லாம் மாற்றி அமைக்க நமக்கு ஒரு பாடங்கள் தேவை. சில பாடங்கள் மெடிடேஷன்ஸ் பற்றி சொல்கிறது, நம்மளோட வலிமை, அதாவது மனித மனிதனோட மன வலிமையை ஒழுக்க ஒழுக்கமான நிலைமை எடுத்துன்னு வரப்போ மனிதனோட மனிதனோட வலிமை மன வலிமையை உருவாக்கிடணும். அப்போ உருவாக்கிட்டா அவன் நிலைமை எந்த சைடிலிருந்தும் மாறுபடாது. அந்த மாறுபடாமல் இருக்கிறதுக்கு நம்ம செயல் பண்ணால் அவ்வளோ நல்ல வழிகள் நமக்கு கிடைக்கும். அதனால் பிள்ளைகள் ஒழுங்கு நிலைமை பார்த்தீங்கன்னா மனிதன் இதிலிருந்து நம்ம மாறுபட்ட நிலைமையிலேருந்து மாற வேணாம், நல்ல ஒரு நிலைக்கு போகலாம் அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், தொடர்ந்து நம்ம நேயர்கள் நிறைய பேர் கலவையான கேள்விகள் நிறைய கேட்டிருக்காங்க சார். அதை லைன் பை லைனாக நம்ம போயிடலாம். ஆத்மா அப்படின்னா என்ன, அதை தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிமுறைகள்லாம் சார் செய்யணும்?
ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய நிலைமையில அஞ்சு மாதத்துலேருந்து அஞ்சரை அது அஞ்சு மாதத்துலேருந்து ஏழு மாதத்துக்குள்ளே அந்த குழந்தையோட கர்ப்பத்தில் ஆத்மா உள்ளே போயிடும். அதுதான் ஆத்மா. ஆத்மா இறைவனால் அமைக்கப்பட்ட ஒரே ஒரு தன்மை, அதுதான் உயிர். அந்த உயிர் தான் துரிதமான ஆத்மாவாக மாறும். ஸோ ஆத்மான்றது ஒரு உயிர் தான். அந்த உயிர் துரிதமாக சொல்ல, அதை துரிதம்ன்றது நம்ம பண்ணக்கூடிய மெடிடேஷன்ஸ், நம்ம பண்ணக்கூடிய தியான வழிமுறைகள், நம்ம பக்குவ வழி நிலைமைகள் இருக்க சொல்ல நம்ம உடல் நிலைமைகள் ஒரு பக்குவமான நிலைமைகளை ஏற்பட்டுரும். ஒரு பக்குவமான நிலைமை இருக்க சொல்ல உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் இயங்க ஆரம்பிக்கும். அந்த சக்கரங்கள் இயங்க ஆரம்பிக்கக்கூடிய நிலைமையில் ஒவ்வொரு சக்கரமும் இயக்க சொல்லியும் ஆத்மா வெளிப்பட ஆரம்பிச்சிடும். அந்த ஆத்மா இருக்க இடம் இந்த இடத்துல தான் இருக்குது. அதுதான் ஆக்னேய சக்கரம்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய முதல்ல இருக்கக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அநாதகம், விசுத்தி, ஆக்னி, சகசிராரம், இந்த மாதிரி நிலைமையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வழிகளையும் அந்த சக்கரங்கள் வழிகளாக அந்த ஆத்மா செயல்படக்கூடிய நிலைமை இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் மூலாதாரம் இயங்கும். அதனால தான் சித்து வழிபடியாக இருக்குது. அதாவது சித்துன்றது தலையில் இருக்கக்கூடிய சிந்தை. அந்த சிந்தையில் இருக்கக்கூடிய நிலையை எப்போ நமக்கு சித்துன்னா அமைக்கப்பட்டிருக்கு. அந்த சித்துன்றது எவ்வளோ தியானங்கள் வழிமுறைகள் பண்ண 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 அந்த நிலைகளை அதை உருவாக்கி அந்த சித்து வழியாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தலை வழியாக இருக்கக்கூடிய இந்த ஆக்னை, அதாவது புருவ மத்தியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சக்கரம் ஓப்பன் ஆக சொல்ல ஆத்மா வெளிப்படும். அது வரைக்கும் எந்த ஒரு ஜீவராசிக்கும் ஆத்மா வெளிப்படாது. அதனால தான் சித்தர்களை ஒரு தனி வழிமுறையாக நம்ம வணங்கணும். சித்தர்களை ஏன் வணங்கினா இறைவனுக்கு ஒப்பாக்க நிலைமை அவங்க வந்துடுவாங்க.
அந்த நிலைமையாக இருக்கக்கூடியவங்களை நம்ம வழக்கிறதுக்கு காரணம் அதுதான். அதனால தான் அந்த காலத்தில் சித்தர்களை வந்து சிரஞ்சீவி சொன்னான். எவன் ஒருவன் சிரசில் ஓட்டத்தை பார்க்குறானோ, இந்த ஓட்டம், அதாவது ஜோதின்ற ஒரு ஓட்டம் இருபத்தி நாலு மணி நேரமாக நமக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த இருபத்தி நாலு மணி நேரமாக ஓடக்கூடிய நிலை எவனுக்கு ஒரு அமையுதோ, அந்த நிலையை எவன் ஒருவன் பார்க்கிறானோ அந்த நிலை தான் சித்தடையுது. அதுதான் சிரஞ்சீவின்னு சொல்லுவான். அவன் தான் காலம் காலம் அழிய முடியாத உடலாக இருக்கும். அதனால தான் ஆத்மா எந்த காரணம் கூட அழியாது. ஆத்மா பிறந்து கொண்டே இருக்கும், ஆத்மா வளர்ந்து கொண்டே இருக்கும். உடல் ஒரு அமைக்கப்பட்ட இந்த உடல் சிவனால் அமைக்கப்பட்டது. சிவனால் அமைக்கப்பட்ட இந்த உடல், சிவம் என்றது நிறைய பேருக்கு தெரியாது. சிவம் என்றது காற்று, சீன்றது நெருப்பு, வான்றது காற்று. ஸோ இது ரெண்டும் அமைக்கப்பட்ட ஒரு பொருள். ஸோ இது ரெண்டுமே எதுக்குமே கண்ணுக்கு தெரியாது. புரியுதா உங்களுக்கு? நெருப்பு கண்ணுக்கு தெரியும், ஆனால் அந்த நெருப்பில் கலந்து இருக்கக்கூடிய காற்று வந்து கண்ணுக்கு தெரியாது. புரியுதா? அந்த காற்று மூலயமா உடல், அதனால் நினைக்கிறது எனர்ஜி. இந்த எனர்ஜி உள்ளே போகக்கூடிய அந்த சுவாசத்து வழியாக உள்ளே போகக்கூடிய எனர்ஜி தான் எல்லா பசி வழிகள் எல்லாத்தையும் நமக்கு உருவாக்குது. அந்த உருவாக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜியில் இருக்கக்கூடிய அத்தனை தன்மைகளும் நம்ம உடலில் வந்து உருவாக்கக்கூடிய தன்மை. அதனால தான் சூரியனோட வெளிச்சம் நமக்கு படுறது. ஒவ்வொரு கிரகங்கள் வழியாக நமக்கு அமைக்கப்பட்ட பிரச்சனைகளை பற்றி எழுதியிருக்காங்க. அந்த சூரியனோட தன்மை முக்கியமாக இருக்குது. உடலில் வரக்கூடிய தன்மைகள் உடலில் வந்து வளரக்கூடிய தன்மையை கொடுக்குது. அதெல்லாம் மரம், செடி, கொடி எல்லாமே வளருது. ஆனால் ஆத்மா மட்டும் இறைவன் என்ற ஒரு இடத்துல மட்டும்தான் அமைக்கப்பட்டு நம்ம உடம்புல வருது. அந்த தன்மை சிவம் என்ற பொருள் எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். ஜீசஸ் வச்சுக்கலாம், அல்லாஹ் வச்சுக்கலாம். புரியுதாங்க? இது மூணுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள். யார் அதை கை காட்டிருக்காங்களோ அந்த சிவமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளாக அமைக்க, நம்ம இதில் சிவன் சொல்கிறோம், அமைக்கப்பட்டிருக்க பொருள். அந்த சிவம் அமைக்கப்பட்ட அந்த சிவன் தான் உன் உடலில் இருக்குது. ஸோ நீ தான் பிரம்மா, நீ தான் விஷ்ணு, நீ தான் சிவன். எப்போ உனக்கு சித்து அடையுதோ, எப்போ உடலில் இருக்கக்கூடிய விந்தை நமக்கு தெரியுதோ, அது தெரியக்கூடிய நிலைமைகள் வந்ததுன்னா நீயே இறைவனாக மாறிடுவ, நீயே வழி. அதனால்தான் உலகத்தில் இருக்க எல்லா ரிஷிகளும் இறைவனாக இருக்கக்கூடிய தன்மை பண்ணுது. மெயின் ரிஷிகள் எடுத்தீங்கன்னா அகஸ்தியர், போகர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு ஒப்பானவங்க. அந்த நிலைமையை வந்திருக்காங்க. அதே நேரத்தில் இதில் எடுத்தீங்கன்னா ஜீசஸ், நபிகள், இவங்கெல்லாம் எடுத்தீங்கன்னா இறைவனுக்கு ஒப்பானவங்க. அவங்களோட வாசகங்கள் தான் இன்றைக்கி இறையாக இருக்குது. அவங்களோட வாசகங்கள் தான் இன்றைக்கி புக்காக நம்ம படிக்கிறோம். அதனால தான் நம்ம பகவத்கீதை படிக்கிறோம், அதனால தான் குரான் படிக்கிறாங்க, அதனால தான் பைபிள் படிக்கிறாங்க. இந்த மாதிரி நிலைமைகள்லாம் அவங்க எழுதக்கூடிய வாசகங்கள். அந்த வாசகங்கள் வழியாக தான் இறைவனோட வழி. ஸோ ஆத்மா செயல் பண்ணியிருக்கு. அந்த ஆத்மா வழி வந்து செயல் பண்ணி அவங்கள எழுத வச்சிருக்கு. புரியுதா எனக்கு? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு வழிமுறையாக ஒவ்வொரு உலகத்தை வந்து படைக்க, ஒவ்வொரு ஏரியா மக்கள் வந்து வளரக்கூடியது. அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஏரியாவில் அவங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு நிலையை, அவங்களுக்கு தேவைப்பட்ட வாசகங்களை அந்த வழிமுறையாக கொடுத்தது ஆத்மா தான். அந்த ஆத்மா தான் இன்னைக்கு வரைக்கும் அழிக்க முடியாத ஒரு தெய்வமாக அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆத்மா தான் நம்ம வணங்குறோம். அந்த ஆத்மா நம்ம உடம்புல தான் அமைஞ்சிருக்கு. ஆத்மா அழிக்க முடியாத ஒரு பொருள்.
ஆத்மா பத்தின ஒரு சிறப்பான விளக்கம் ஒன்று கொடுத்தீங்க சார், ரொம்பவே நன்றி. தொடர்ந்து நம்ம அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார்.
சினிமால காட்டக்கூடிய டைம் டிராவல் வந்து உண்மையான வாழ்க்கையில வந்து சாத்தியமா சார்?
கண்டிப்பாக இந்த டைம் ட்ராவல்ன்றது மிக முக்கியமானது. காலத்தால் அழிக்கப்படாதது இப்போ டைம் ட்ராவல். அகஸ்தியர் என்றைக்கும் வந்துனே இருக்கார். ஏன்னா அந்த இப்போ தான் சொன்னேன், ஆத்மாவை அழிக்க முடியாது. ஸோ இந்த ஆத்மா எங்கே நடக்க போகிறதோ பின்னாடி நடக்க போகிற விந்தையும் சொல்ல தெரியும், எதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விந்தையும் சொல்ல தெரியும். அந்த ஒரு நிலைமை இந்த ஆத்மாவுக்கு உண்டு. ஸோ ஆத்மா அதுக்கு பின்னாடி, அதனால தான் மகாபாரதம் எழுதுனாங்க. மகாபாரதம் எப்படி அண்ணன் தம்பிகள் தகராறு, அண்ணன் தம்பிகளுக்கு அந்த வா வாழ்க்கையோட வழி எப்படி வாழணும், எப்படி இடங்களோட பிரச்சனைகள் ஏற்படுன்றது இன்றைக்கி வரைக்கும் அது நடந்திருக்கு. அது ஒரு டைம் ட்ராவல் போல் நமக்கு வழியான. அது இல்லாமல் டைம் ட்ராவலில் எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க, சில விஷயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, சில விஷயங்கள் முக்கால்வாசி சில ஆளுங்க சொல்கிறதெல்லாம் பொய்யான ஒரு வாசம். டைம் ட்ராவல்ன்றது ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட வழியில் என்னென்ன நடக்கும், ஒரு குறிப்பிட்ட ஊரில் எதனா ஆகும், ஒரு குறிப்பிட்ட ஊரில் ஒரு வழி வரும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் டைம் ட்ராவல். அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நம்ம சொல்லியிருக்கோம், அதோட வழிகள்லாம் நடந்துன்னு இருக்குது. இப்போ மழை வருது அப்படின்னா அது டைம் ட்ராவல் தான். ஸோ இத்தனை தேதிக்குள்ளே ஒரு மழை வரும், இத்தனை தேதிக்குள்ளே ஒரு வழி வரும் அப்படின்னா நம்ம அந்த நிலையை பார்க்குறோம், அந்த நிலையை உருவாக்கும். அது மாதிரி இப்போ சயின்ஸில் டெக்னாலஜி டெவலப் ஆகிருக்கு, அதை வச்சு தான் சொல்கிறாங்க. ஸோ இத்தனை இந்த மாதிரி அந்த கிளைமேட் இப்படி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை. அது மாதிரியா அட்வான்ஸாக போகக்கூடிய நிலைமைகள் போக போக தான் மனுஷன் நமக்கும் சயின்ஸாக அட்வான்ஸாக வந்துன்னே இருக்கும். ஸோ அதனால் மனுஷனோட அட்வான்ஸோட நிலைமைகள் இப்போ இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்க்கு த்ரீ இயர்ஸ்லலாம் செல்ஃபோன்லாம் வேறு விதமாக மாறிடும், டிவிலாம் வந்து வேறு விதமாக மாறக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் கரன்சிலாம் மாறிடும். ஸோ நிறைய டிஜிட்டல்ஸில் ஏற்பட்டுரும், நிறைய பணங்கள் எல்லாமே ப வர்த்தகத்துக்கு போயிடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான நிறைய மணின்றது நம்ம கையை எடுத்து போகணும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுற நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரியா நிறைய வந்து இன்னும் கொஞ்ச நாளில் பலூன் ஹவுசஸ் வரும். ஸோ பலூன் ஹவுசஸ் போல் இந்த ட்ரா ட்ரோன் பறக்குதுல்ல, அந்த ட்ரோனில் பறக்கிறதுக்கு ட்ரோன்லேயே வந்து பறந்து மக்கள் வந்து அதிலே ஒரு ஒரு நாள் இருக்கலாம், ரெண்டு நாள் இருக்கலாம் அப்படின்னு வாழக்கூடிய நிலைமைகள் இன்னும் கொஞ்ச நாளில் வரும். ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம். இதெல்லாம் வந்து டைம் ட்ராவல்.
ஸோ பின்னாடி நடக்கக்கூடிய நிலைமை. அது இல்லாமல் எழுதுகோல், அதாவது எழுதுகோல்லாம் டிஃப்ரெண்ட்டாக வரும். பேனா சம்மந்தப்பட்டது எல்லாமே மிஷின்ஸ் ஒர்க்கு, புரியுதா எனக்கு, கம்ப்யூட்டர்ஸு, அது இல்லாமல் ரோபோஸ். இன்னும் ஃபைவ் இயர்ஸில் ரோபோஸ் நிறைய இடத்துல இயங்கக்கூடிய நிலைமையாக வந்துடும். அந்த மாதிரி நிலைமையில் வரதெல்லாம் டைம் ட்ராவல்ஸ்லாம் நடக்குன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், டைம் ட்ராவல் அப்படின்றது ரியல் லைஃப்லேயும் உண்மைதான். ஸோ இன்னும் ஃப்யூச்சரில் வந்து நிறைய விஷயங்கள் மாறும் அப்படின்ற மாதிரி ஒரு க்யூரியாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியான ஒரு பதில் கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே நன்றி சார். சார் தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம். சார் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து நம்ம நிகழ்ச்சியில் வந்து நிறைய கேள்விகள் வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் உங்களையும் தேடி வருவாங்க, அவங்களுடைய நிறைய கேள்விகளுக்கு வந்து பதில் தேடி வருவாங்க. அப்படி எந்த மாதிரியான மனிதர்கள் சார் வராங்க, எந்த விஷயத்துக்காக அதிக பேர் வராங்க சார்?
இது சொல்லணும்னா எவ்வளோ பேர் வராங்க. அது
ஆனால் சார் நிறைய பேர் வருவாங்க, ஆனால் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக நிறைய பேர் வருவாங்கல்ல சார், அது எந்த விஷயம்?
கண்டிப்பாக. ஏன்னா பிள்ளைகள் வந்து மனசு சரியில்லை, பிள்ளைங்களோட குழப்பங்கள், அது இல்லாமல் ஆட்டிசமாக இருக்கக்கூடிய சில குழந்தைகள். ஏன்னா சில ஆட்டிசமாக இருக்க குழந்தைகள் சில மருத்துவத்தில் வந்து குணப்படுத்தவே முடியாது. சில விஷயங்கள்னால குணப்படுத்த முடியும். சில கோயில் குளங்கள் போகிறதுனால சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. மருத்துவ ரீதியாக சில வழிகள் பண்ணவே முடியாது. அது மாதிரியாக வரக்கூடிய குழந்தைகள் சிலதெல்லாம் மாற்றங்கள் பண்ணியிருக்கோம். சிலது மாற்ற முடியாதுன்னா மாற்றவே முடியாதுன்னு சொல்லி அனுப்பி, இது மருத்துவத்தில் வழி வராதுமா போயிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இருக்குது. அதே நேரத்தில் குழந்தைகள் பிறக்காதவங்க, நிறைய குழந்தைகள் பிறக்காதவங்க என்கிட்ட வந்திருக்காங்க. நிறைய குழந்தைகள் பிறந்திருக்கு, அதோட நிலைமையும் ஏற்பட்டிருக்கு. அது இல்லாமல் பிஸ்னஸ் தொழில் வந்து ரொம்ப அடிபட்டு ரொம்ப பிரச்சனையானவங்க சில கோயிலெலாம் காட்டி சில இடத்துல போய் இந்த கோயிலில் போய் நீங்கள் இந்த பரிகாரம்லாம் பண்ணப்போ அவங்க வர்த்தகங்கள் ஏறிருக்கு, அது நிறைய வந்திருக்காங்க. ஆனால் நைன்ட்டி பர்சன்ட்டு நேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பிறக்காதவங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த குழந்தை வந்து உற்பத்தி ஆகிற நிலைமை. எப்படி எந்த டாக்டர்கிட்ட போகணும், எந்த இடத்துக்கு போகணும், எந்த கோயிலுக்கு போகணும், பர்டிகுலர் கோயில் இந்த கர்மா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நிறைய வழிகள் நம்ம பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸ் சின்ன சின்ன ஆளுங்கள் பாவம் ரொம்ப கஷ்டம். இந்த இண்டஸ்ட்ரீஸு இதில் இருக்கவங்க அது கூட வரவங்கெல்லாம் பார்க்குறோம். அது இல்லாமல் ஐடி ஃபீல்டில் வேலை இல்லாதவங்க வேலை மாறுறது, வேலை மாறக்கூடிய தன்மை நிறைய பேருக்கு நான் படித்தேன், நிறைய வேலைகள் கிடச்சிருக்கு. அது கணக்குன்றதுன்னு சொல்லவே முடியாது, எவ்வளோ கணக்குன்றது ஏன்னா நான் சொல்லக்கூடாது. ஏன் நான் நான் நல்லா நடந்திருக்குன்றது நான் எப்பவுமே சொல்லக்கூடாது எப்பவுமே. ஏன்னா இறைவன் தான், அகஸ்தியர் தான் பண்ணுறார். என் உடம்புல இருக்கக்கூடிய அகஸ்தியர் அவர் தான் வழி பண்ணுறார். நானாக இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் எதுவும் என்கிட்ட வந்து சொன்னால் கூட நீ அவருக்கு சொல்லுமா அப்படின்னு அகஸ்தியருக்கு சொல்லிட்டு போங்க, அகஸ்தியரை நினைங்க, அப்படி தான். ஏன்னா குருவை தான் நம்ம மதிக்கணும். எந்த ஒரு குரு வழிபாட்டில் நம்ம வருமோ, எந்த ஒரு குருவை மதிக்கிறோமோ அப்போ தான் நம்மளோட தன்மைகள் உருவாகும். அந்த உலகத்தோட வழியை வந்து இப்போ இதுவாவது நீங்கள் பரவாயில்ல, நான் உலகத்தில் எவ்வளோ பேர் ஃபாரினர்ஸ்க்கு படிக்கிறேன். அந்த ஃபாரினர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் பீப்புளெலாம் படிக்கிறேன். ஹீலர்ஸ், ரொம்ப ஹீலர்ஸ்க்கு அவங்க செய்ய முடியாத விஷயத்த அகஸ்தியர் அந்த பாயிண்ட் எடுத்து கொடுப்பார். இப்படி பண்ணுங்க, இந்த மாதிரியா பண்ணுங்க, இந்த மாதிரியா போங்க அப்படின்னு பண்ணுறப்ப அதை பண்ண சொல்ல சில குணமடையுது. அது மாதிரி அவங்க மனநிலைகள் மாறுது. அவங்க ஃபாரினர்ஸில் மனநிலைகள் மோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபாரினில் வந்து இந்த இன்ஜெக்ஷன் போடுறதுக்கே பயந்தாங்க. அவங்க மனநிலைமைகள்லாம் நாங்கள் மாற்றணும். அந்த நிலைமையெல்லாம் போட்டுக்கோங்க, ஒன்றும் பயப்பட வேணாம், ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப இந்த ப்ராப்ளம் வரும், ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படின்னு. அதே மாதிரியா சில ஆளுங்களும் ஹெல்த் இஷ்யூஸும் வந்திருக்கு. அந்த நிலைமையான நிலைமையும் நாங்கள் மாற்றிருக்கோம். இப்படி பண்ணுங்க, இந்த உணவுகள் எடுத்துக்கோங்க, புரியுதா எனக்கு? ஏன்னா இது இதுக்கு காரண காரணமாக இருக்கக்கூடிய நிலைகள் என்ன இருக்கோ அதை சொல்லக்கூடிய தன்மைகள் இருந்தாவே உண்மையாகவே அதை வெற்றி ஆகிடும். ஸோ காரண காரியங்கள் நமக்கு தெரியணும். அந்த காரண காரியங்கள் எதனால் வருது, எந்த ஒரு வழியில். ஏன்னா உடலோட செல் அவ்வளோ சாதாரண ஒரு வழிபட்டது கிடையாது. இந்த செல் மாறினே இருக்கும். இந்த செல்லோட தன்மைகள் ஒவ்வொரு ஒன்றரை மாதத்துக்கோ இல்லை ரெண்டு மாதத்துக்கோ மாறினே இருக்கும். ஒரு தன்மை ஒவ்வொரு மைண்டு மாறும். அதுதான் கிரகங்களை நம்ம வச்சுருக்கோம். அந்த கிரகங்கள் ஒவ்வொரு மாதம் மாற மாற, சுக்கிரன் ஒரு மாதம் மாறுவான், சூரியன் ஒரு மாதம் மாறுவான், சந்திரன் வந்து ரெண்டரை நாளில் மாறிடுவார். அதே நேரத்தில் வந்து புதன் வந்து ஒரு மாதத்தில் மாறுவார், செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாளில் மாறுவார். இந்த காரணங்கள் இந்த சின்ன கிரகங்கள் மாறக்கூடியப்போ ஒரு பெரிய பிளானெட்டில் வந்து உட்காரப்போ அந்த இடங்கள் எட்டாம் இடமோ ஆறாம் இடமோ இல்லைன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் இடமோ இருக்க சொல்ல பதவி பரிமாணம் போகும். எட்டாம் இடம் இடத்துல ஒரு சில உடல் உபாதைகள் ஏற்பட்டுரும். ஆறாம் இடத்துல ஒரு சில நோய்கள் வரும். அந்த நோய்களை தவிர்க்கிறத விட்டு எல்லாம் மருத்துவத்துக்கு போவோம். ஆனால் எப்படியாவது ஒரு நாள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் தான் ஆகணுன்ற ஒரு நிலைமையை சொல்லக்கூடிய தன்மை நமக்கு வந்துடும். இதை முழுக்க முழுக்க நம்ம அப்படியே கால்குலேஷன் பண்ணி கரெக்டான ஒரு வழியாக சொன்னோன்னா அதுலேயே அந்தரங்கள் அந்தரங்கள் எடுத்துட்டா அவங்க என்ன பிரச்சனை இந்த ஆறாங்க, உயிர் போகுமா, இல்லை இந்த நிலை இருக்குமா, இல்லை இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க வேணாம், வேறு ஹாஸ்பிட்டலில் மாற்றலாமா அப்படின்ற ஒரு நிலையை அவன் சொல்லக்கூடிய தன்மை இதில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு வழிகள் நாங்கள் பண்ணியிருக்கன்றதை சொல்கிறோம்.
கண்டிப்பா சார், மனசு நிறைய நிறைய குழப்பங்களோடையும் கேள்விகளோடையும் உங்களை தேடி வந்தா சிறப்பான ஒரு தெளிவான பதில் வந்து உங்ககிட்ட இருந்து கிடைக்குது.
கண்டிப்பாக
ஸோ அதுக்காக உங்களுக்கு எப்பவுமே ஒரு ஸ்பெஷலான ஒரு நன்றி சார். தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார்.
கண்டிப்பாக.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா இறந்து போனவங்க வந்து நிறைய பேர் வந்து கனவுல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காங்களா சார்? அவங்க ஏதாவது சொல்ல வரும் விரும்புறாங்களா சார்?
ஆத்மா ஆத்மா கழிவு இல்லை. அதே மாதிரி உயிர், ஒரு உயிர் துரிதமாகிடுச்சுன்னா இப்போ நார்த்துலாம் போனீங்கன்னா பித்ருவை கும்பிடுவாங்க. அந்த பித்ருவுக்குன்னு ஒரு தனி பூஜை வச்சு பண்ணுவாங்க. ஏன்னா அந்த புத்தர்கள் அவங்க வீட்டில் வாழ மாதிரி இருக்காங்க. சில சைனில் அதெல்லாம் போட்டுப்பாங்க சில விஷயங்கள்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பித்ருக்களை கும்பிடுவாங்க. வீட்லேயே ஒரு தனிப்பட்ட ஒரு ரூமில் அவங்களுக்குன்னு ஒரு படம் வச்சு அதுக்கான வழிபாடு பண்ண. அப்படி இருக்க சில சில பித்ருக்கள் தெய்வ பலத்தை பெற்றிருக்கும். அந்த தெய்வ பலத்தை பெற்றிருக்க ரத்த தொடர்பாக சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடிய வழி. ஸோ அந்த ரத்த தொடர்பாக நம்ம வந்துன்னே இருக்கோம். அந்த சம்மந்தப்பட்ட வழியாக இருக்கணும். எதனா ஒரு ப்ராப்ளம் இருந்தால் ஒரு இண்டிகேஷன் கண்டிப்பாக கொடுக்கும். அதே அந்த வீட்டில் ஒரு நல்ல உணர்வுகள் நல்லது நடக்குதுன்னா அவங்க அந்த கனவுல வந்து அவங்க ஒரு ஹாப்பியாக இருக்க மாதிரியே காட்டுவாங்க. சில வழிபாடுகள், அதாவது சில பிரச்சனைகள், அதாவது தேவையில்லாத வழியாக, அதாவது ஒரு இன்சிடென்ட் நடக்கிற மாதிரியாவோ இல்லை ஒரு குழப்பங்கள் ஏற்படுற மாதிரியோ அப்படின்னு அந்த மாதிரி குழப்பங்கள் வர மாதிரி நல்லா இருந்ததுன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளங்கள் நமக்கு வரப்போகுது. அந்த ப்ராப்ளத்தை நம்ம அதை காப்பாற்றினப்போ டக்குன்னு ஜாதக ரீதியாக என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை நம்ம தவிர்த்துக்கலாம். அந்த ஒரு வழிமுறைகளை நம்ம தவிர்த்துக்கான வழி உண்டு. அப்படியே நமக்கு அந்த இன்சிடென்ட்லேருந்து வெளியே வரக்கூடிய நிலைமை நம்ம வந்துடலாம். அதை காப்பாற்றுறதுக்கு அவங்க இருப்பாங்க, அந்த காப்பாற்றுறதுக்கு அவங்க தடை போடுறதுக்கும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை கண்டிப்பாக பித்திருக்கள் கொண்டு. அதனால் கனவுல வர்றது சில வழிகள் நூற்றுக்கு நூறு உண்மை. சில ஒன்று ரெண்டு பிரம்ம இது பிரம்மையாயிடும். மீதியெல்லாம் வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா உண்மையாகக்கூடிய வலிமை உண்டு. அது இல்லாமல் அவங்களுக்கு திருப்தியாக பண்ணுறதுக்கும் வழி பண்ணிடுங்க. ஒரு நாள் சப்போஸ் வந்து இந்த மாதத்தில் தான் கொடுக்கணும், இல்லை எட்டு மாதம் கழிச்சு தான் கொடுக்கணும் அப்படின்னு திதி வரசில் பார்க்க வேணாம். அந்த டைம்லேயே ஒரு ரெண்டு நாள்லேயோ ஒரு வெள்ளிக்கிழமையிலையோ இல்லை ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலையோ அவங்களுக்குன்னு ஒரு துணியெல்லாம் வச்சு ஒரு இதெல்லாம் வச்சு ஒரு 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 பூஜையாட்டம் அவங்களுக்குன்னு பண்ணி விட்டுட்டிங்கன்னா, ஒரு படையல் ஒரு படையலாட்டம் போட்டு வழி பண்ணிட்டீங்கன்னா அவங்க நம்மளை காப்பாற்றுறதுக்கான வழிகளை பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய குலதெய்வங்கள் வீட்டிலேயே நம்ம எல்லையில் இருக்கக்கூடிய முனீஸ்வரன்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் நம்ம கனவுலேயே வரும், நம்மளோட இண்டிகேஷன்ஸில் வரும், நிறைய வழிகள் வரும். அது இல்லாமல் இந்த பித்ருக்கள் நிறைய அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா அவங்க வழிகள் இருக்கக்கூடிய அந்த ஆத்மாலாம் போகாது. அந்த ஆத்மாலாம் சில சமயம் போகாத நிலமையில இருக்கும். அப்படி இருக்கிறதெல்லாம் சிலதை காப்பாற்றின்னு தான் இருக்குது அப்படின்றத சொல்லலாம்.
கண்டிப்பா சார், கேட்ட நிகழ்ச்சியில கேட்ட அனைத்து கேள்விக்குமே தெளிவான ஒரு பதில் கொடுத்திருக்கீங்க சார். வழக்கம் போல ரொம்பவே நன்றி சார்.
வணக்கம். vendhar tv நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்காக சார் சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.